பழம்பெரும் ஆலயமாக விளங்கக்கூடிய அருள் வடிவான அன்னபூரணி உடனமர் கங்காதர ஈஸ்வரர் ஆலயத்தின் பெரும் விழாவாக பிரம்மோற்சவ விழாவிலே தினந்தோறும் நம்முடைய ராஜகணபதி எப்போ எந்த வழிபாடு பண்ணாலும் விநாயகர் பெருமானை துதிந்து நினைந்து வழிபடுவது நம் முன்னோர்கள். ஆனால் இங்க கணபதியே, அந்த ராஜகணபதியே தினம்தோறும் மாலையிலே எழுந்தருளி இங்க வருகின்ற அத்தனை பக்தர்களுக்கும் காதுக்கு இனிய வகையிலே உணவு தருகின்ற கணபதியாக விளங்குகின்றார். தோன்றின் புகழோடு தோன்றுகின்ற வள்ளுவனுடைய வாக்கு கிணங்க இந்த ஆலயத்திலே பெரும் பெரும் விழாக்கள் நடைபெறுவதற்கு நம்முடைய தேர் அருகாமையிலே ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்டிலே லக்ஷ்மி சர்மா என்ற தம்பதியினர் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் தினந்தோறும் காலையில் குளிக்கிறாங்களா சாப்பிட்றாங்களான்னு தெரியாது. வருகின்ற பக்தர்களிடத்திலே இந்த ஆலயம் திருப்பணி நடைபெற வேண்டும், குடமுழுக்கு நட வேண்டும், திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்று பிரம்மோற்சவ விழா நடைபெற வேண்டும் என்று அவர்கள் கண்ட கனவு. அவர்கள் இங்கு இல்லை என்று சொன்னாலும் கைலாயத்தில் இருந்து நம்மை எல்லாம் பார்த்து கொண்டு இந்த விழாவை ரசித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் நம்முடைய அன்புக்குரிய சங்கரனார் ஐயா அவர்கள் ஆண்டுதோறும் இந்த மேடையை அலங்காரம் செய்ய வேண்டும், அவருடைய பக்தி மார்க்கத்திலே ஈடுபடக்கூடிய தாய்மார்கள் அனைவரும் மேடையிலே ஏற்றி இந்த நகரமே ஆன்மீக பூமியாக மாற வேண்டும் என்பதிலே அவர் முனைப்பாகவும் விழிப்பாகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று மேடை நிகழ்ச்சியாக, சிறப்பு நிகழ்ச்சியாக மலைப்பட்டு ஸ்ரீலஸ்ரீ முரளிதர சுவாமிகள் அவர்களுடைய நல்லாசியுடன் ஆற்காட் காட்ஸ் சங்கம் சார்பாக திரு ஹரி ஹரி சுப்பிரமணிய பாகவதரின் சொற்பொழிவு. தலைப்பு கேட்டீங்கன்னாக்கா கண்ணப்ப நாயனார் இங்கே கங்காதர ஈஸ்வரரையும் காலத்தியநாதனையும் இணைக்கக்கூடிய வகையிலே தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். காலத்தியான் என் கண்ணுள் இருப்பான், கைலாய மலையைக்கு இணையாக சொல்லக்கூடிய அந்த காலத்தியநாதன் வெறும் மர செடிகளை வெட்டி கொண்டு அங்கே வேடுவ புரிந்து கொண்டு ஆடு மாடுகள் விலங்கினங்களை எல்லாம் கொன்று அதன் வாயிலாக வயிறை பிழைத்து கொண்டு வாழ்ந்து வந்தவர்தான் கண்ணப்பனார். அப்படிப்பட்ட மகானினுடைய பெருமையை சொல்ல சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஹரிகர சுப்பிரமணியம் ஐயா அவர்களை உங்கள் கைத்தட்டலோடு மேடைக்கு வருமாறு அன்பு பாராட்டி அழைக்கிறோம். நம்ம ராஜகணபதி ஐயா அவர்கள் திருப்புகழ் பாடினார்கள். எப்படிப்பட்ட திருப்புகழ்னா, திருச்செந்தூர் முருகனை நினைந்து பாடினேன் என்று சொன்னார். அந்த செந்தூர் முருகனை பேச முடியாதவர்களையும் பேச வைத்தார், பாட முடியாதவர்களையும் பாட வைத்தார். குமரகுருநாதரை திருச்செந்தூரிலிருந்து மதுரை வந்து காசி வரையிலும் சென்று இந்த தமிழை பரப்பி பாடுவதற்காக அந்த செந்தூர் முருகனுடைய அருள் இருந்தது. அப்படிப்பட்ட செந்தூர் முருகனுடைய திருப்புகழை பாடி அவர் நிறைவு செய்திருக்கிறார். கண்ணப்ப நாயனாரை பற்றி நாம் பல்வேறு கருத்துக்கள் அறிந்திருந்தாலும் இன்று நாம் புதுமையாக பிறந்திருக்கிறோம், புதுமையாக வந்திருக்கிறார். 2, 3, 23 வயதுகளே நிறைந்த நமக்கெல்லாம் நிறைவை 100 ஆண்டுகள் வாழ்ந்ததற்கு சமமான ஒரு சொற்பொழிவை வழங்க வந்துள்ள ஐயா அவர்களை போற்றி நமது நாதமுனி சுவாமிகள் அவர்கள் இந்த கதராடையினை பொன்னாடையாக அணிவிக்கிறார்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சங்கரனார் அவர்கள் ஆற்காடு சங்கத்தின் சார்பாக சால்வை அணித்து மகிழ்கிறார்கள். திருப்புகழை படிக்கும் அவர் சிந்தை வலுவாலே, அவர் ஒருத்தரையும் மதிப்பதில்லை உந்தன் வலுவாலே, பொறுப்பாரை மிக பொறுத்து வென்றுமயில் மீது தரித்ததொரு திருத்தணிகை வென்ற பெருமாளே என்று இன்னொரு திருப்புகழையினும் அவர் கணபதியாக பாடினார். நான் அவருடைய இளவலாக நான் பாடி, ஐயா அவர்கள் தினந்தோறும் எவ்வளவு தொலைவு செல்கிறார்கள் என்பது தெரியவில்லை, எவ்வளவு பயணங்கள் மேற்கொள்கிறார்கள் தெரியவில்லை. ஐயா அவர்களுக்காக எங்கு சென்றாலும் அந்த திருத்தணி முருகன் வழியெல்லாம் துணை வர வேண்டும் என்று அந்த சுப்பிரமணியனிடம் இந்த சுப்பிரமணியருக்கு வழியை தேடித்தர வேண்டும், ஏதாவது ஆபத்து காலத்தில் அவன் தங்க மயில் ஏறி வந்து அவரை காற்றருள வேண்டும் என்று கூறி, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்த குகன் வேலே, செயற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி ஏழு மறைத்த நிலை காணும், துதிக்குமடி எவர் ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின்றவர் அவர் குலத்தை முதல் அறக்கொலைய எனக்கு ஒரு துணையாகும் என்று இந்த ஆலயத்தின் சார்பாக திருப்புகழையும் திருவேலையும் அவருக்கு காணிக்கையாக்கி இந்த நிகழ்வினை தொடங்குமாறு அன்போடு அழைக்கிறோம். என்னப்பா எடுங்க, கொடுங்க. டவல் போட்டாங்கப்பா, கொடுங்க. ஆலயத்தின் சார்பாக பிரசாதம் வழங்கப்படுகிறது. நன்றி.
பக்தர்களை கண்டுகளிப்பதுமா சென்னை முரளிதர சுவாமி சிஷ்யர் ஹரிஹரி சுப்பிரமணியம் அவர்கள் கதகாலட்சியம் பாகவதர் கண்ணப்ப நாயனார் அவர்களுடைய திருக்கதையை உங்களால் முன்னெச்சரிக்கை சொல்ல வந்துள்ளார். அமைதியாக கண்டு களித்து பகவான் அவர்களை பெற்றுமாறு மிகவும் பணிவன்பட கற்றுக்கொள்கிறோம்.